ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம் வந்து ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நன்மைகள் பெருக வந்து ஆடிப்பெருக்கு வழிபாடு செய்வது எப்படி அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆடிப்பெருக்கு என்பது வந்து காவேரி தாயையும் புனித நதிகளையும் வணங்க வேண்டிய ஒரு நாளாக கருதப்படுகிறது. நீரின்றி அமையாது உலகு என்று நீருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாட்டில் பிறந்திருக்கோம் இல்லையா? நாம் தாயை பழித்தாலும் அதாவது நீரை பழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, பல மொழிகள் இருக்கு இல்லையா? அதை மாதிரி அந்த நீரை நாம் நம்ம வீட்டில் தேவையில்லாமல் வீணாக்கினோம்டா மகாலட்சுமி தாயார் வீட்டில் தங்க மாட்டார் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட நீரை வழிபடுவதற்கு சிறந்த நாளாக ஆடிப்பெருக்கு திகழ்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆடிப்பெருக்கு நாளன்று ஒரு சொம்பில் வந்து நீரை பிடிச்சு அதை வந்து கையில் வைத்துக்கொண்டு அந்த நீரை வந்து இந்த உலகத்துக்கு ஓடுகின்ற புனித நீர்களாக வந்து நினைத்து அந்த நீருக்கு நன்றி கூற வேண்டும். நீருக்கு நன்றிகள் கோடி நீர் வாழ்க நீர் வெல்க நீரை போற்றி அப்படின்னு சொல்லி கூறணுமா. நீரை நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், கொஞ்சம் நாம் அருந்தணும். அருந்தினதுக்கு பிறகு வந்து நம்ம வீட்டில் நாம் வளர்க்கக்கூடிய செடிக்கு வந்து ஊற்றணுமா. வீட்டில் செடிகள் வளர்க்கவில்லை என்பவர்கள் வந்து வீட்டுக்கு வெளியே வந்து தெருவோரமாக இருக்கக்கூடிய மரத்தடியில் வந்து ஊற்றலாம். பிறகு வந்து அன்றைய தினம் வந்து மங்களகரமான பொருட்கள் வாங்க வேண்டும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், உப்பு மஞ்சள் என்றவர்கள் தங்கத்தை கூட வந்து அன்றைய நாளில் வாங்கலாமா. அப்படி வாங்கும்போது வந்து பல மடங்கு வந்து செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. மேலும் வந்து அன்றைய தினம் வந்து சித்தர்கள் வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரிய வழிபாடாகவும் திகழ்கிறது. சித்தர்கள் இருவருக்கும் வந்து ஆலயத்திற்கு சென்று சித்தர்கள் வழிபடலாம். சித்தர்களை வந்து வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னால், சித்தர்களும் வந்து இல்லாத பட்சத்தில் வந்து சித்தர்களுக்கு என்று ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து உங்களுக்கு தெரிந்த சித்தர்களின் மந்திரத்தை உச்சரித்து மிகவும் சிறப்பாக வந்து நீங்கள் வழிபடலாம். இப்படி வந்து உச்சரித்த பிறகு வந்து சிறிது பச்சரிசி எடுத்து எறும்புகளுக்கு தானம் செய்ய வேண்டும். இயன்றவர்கள் தங்களால் இயன்ற அன்னதானத்தை பிறருக்கு செய்வதும் நல்லது.
அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்படி நாம் வழிபடுற நேரம் வந்து நம்மளுடைய பலவிதமான கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதோடு நன்மைகளும் வந்து பெருக்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் இந்த வழிமுறைகளை வந்து நீங்கள் செய்வீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான விடயங்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.